வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம். வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே, வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே, வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே, வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே. வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். இதய மலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நடம் புரிய. இதய மலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நடம் புரிய. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபைதனிலே. சரி சமாம சரி சமாம சந்தன ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபைதனிலே. கவிநிலவாய் கலைமகளாய் யாழிசைத்தோம் வருக. கலை தென்றல் மணம் வீச மலர் சொரிந்தோம் வருக. கரம் கோர்க்க புறவாழ களிப்புடனே வருக. கண்ணல் சுவை கண்டிடவே உவப்புடனே வருக. வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி நிதப மகரி கமபதனி வசந்த கால மலர்கள் தூவி ததிங்கிணதும் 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 வசந்த கால மலர்கள் தூவி ரிசகரி மகப மதப நித சனி கரி வசந்த கால மலர்கள் தூவி திரன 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 தீம் ததீம் ததும் ததீம் ததிங்கிணதும் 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 வசந்த கால மலர்கள் தூவி மபத தப மனித தப மத ப மப கம பரி கம பத நி கரி சனி ச ரி த ரி த ப கம பத நி த வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணார முதற்கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா.
என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா.
சிறப்பு. தம்பியோட தங்கை தான் இவங்க. என்ன கிளாஸ் படிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5th standard படிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இந்த வயதிலேயே வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு நம்மளது நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இடத்துல சென்னையில ராணி சீதா மகாலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நான் இருக்கப்ப அந்த பொண்ணுடைய இதை வந்து பாப்பாவை தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி இவங்களுடைய அரங்கேற்றமும் அந்த சென்னையில இந்த பெரிய ஒரு இடத்துல நடத்தணும் அப்படின்றது. ஏன்னா அவ்வளோ நாங்க பார்த்த அந்த பாப்பாவுடைய நடனத்தை விட பாப்பா நடனம் சிறப்பா இருக்கு. ஏன்னா அவ்வளவு விஐபிங்க வந்து அந்த அரங்கேற்றத்தை பண்ணாங்க. அந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி அது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரஜினி கமலெல்லாம் வந்து உருவாக்குனவரே எஸ்பி முத்துராமன் வந்திருந்தாரு. அவருக்கெல்லாம் நான் கூட உட்காந்து பேசியிருந்தேன். அப்புறம் மீனாலாம் வந்திருந்தாங்க. மீனாவுடைய அரங்கேற்றம்லாம் அவர் பண்ணவர். அவங்களே வந்து மகிழ்ச்சாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்க்குறப்ப பாப்பாவுடைய நடனமும் அந்த நடனமும் பார்த்தா அதை விட பிரமிக்க வைக்கக்கூடிய நடனமா பாப்பாவது இருக்கு. நமது அகில இந்திய tamilsangam சார்பாகவும் அதே மாதிரி நான் அகில உலக தமிழ்ச் சங்கத்தை வந்து நம்ம ஏப்ரல் 14 சித்திரை 1ல சென்னையில நிறுவ போறோம். நான் அப்பயே நினைச்சேன், சென்னையில வந்து ஒரு நம்ம ஒரு நிகழ்வு பண்ண பிறகு தொடர்ந்து சென்னையில செய்யக்கூடிய இதில் பாப்பாவுடைய அரங்கேற்றத்தை அங்கே பண்ண வைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சது வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம துணைவேந்தர் ஐயா வந்து பாப்பாவை அரங்கேற்றம் பண்ணியாச்சான்னு கேட்டாரு. நான் அப்பயே சொன்னேன், நான் சொல்றதுக்குள்ளே நீங்க சொல்றீங்களே ஐயா அப்படின்னு. அந்த அரங்கேற்றம் வந்து, இந்த அரங்கேற்றம்ன்றது சாதாரணமாக ஒரு சாதாரண பிளேஸ்ல பண்ண முடியாது. ஒரு முக்கியமான இடத்துல அது முழுக்க ஒரு 5 லட்ச ரூபா செலவு அந்த ஒரு அரங்கேற்றம் பண்றதுக்கு ஆகும். ஒரு குழந்தைங்க அவங்க ஒரு கல்யாணம் நம்ம செலவு பண்றது, ஒவ்வொரு வீட்டில் ஒரு பெரிய நிகழ்ச்சி பண்றதுக்கு எப்படியோ அந்த மாதிரி செலவு பண்ணணும். அவ்வளோ சூப்பராக அந்த நிகழ்ச்சி இருந்தது. அப்போதான் பாப்பாவை நினைச்சிட்டோம். பட் இவங்களுடைய அரங்கேற்றமும் நல்லா வரும். இவங்க இந்த அளவுக்கு இந்த பரதநாட்டியத்தெல்லாம் யார் கத்துக்கிட்டு இருப்பாங்கன்னா அப்போ அதை கத்துக்கிறதுக்கு ஒருத்தர் முக்கியமா தேவை. இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தாயாரே இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு நமது அகில இந்திய tamilsangam சார்பும் அனைவரும் சார்பும் அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கலாம். அது அப்பா வந்து பாத்தீங்கன்னா பையனை வந்து பேச்சாளராக வளர்த்திட்டு இருக்காரு. அம்மா வந்து பார்த்தா பொண்ணை வந்து இந்த மாதிரி நடன கலையில வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைகளை வந்து இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருக்கு முன்னாடி நிறுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்குமே நம்ம பசங்க கொண்டாடணும்னு நினைப்போம். பட் அது வந்து நம்மளுடைய நினைப்பை வந்து நடைமுறையை சாதனையா வந்து இவங்க ரெண்டு பேரும் சாதனையாளர் ஆக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நமது அகில இந்திய தமிழ் சார்பாக அனைவர் சார்பாகவும் அவங்க குடும்பத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இன்னும் நல்லா வரணும். இவருக்கு வந்து நமது இணைச் செயலாளர் முத்துமாணிக்கம் அண்ணா அவர்கள் வந்து பொன்னாடை போர்த்து வாழ்த்து தெரிவிக்க. அம்மாவும் கூட வாங்க, மேடம் வாங்க.
சார் இங்க பாருங்க. சார் சார் இங்கே.
தோணும். அதுல வந்து ஒரு தலைகுணவு ஏற்படும். புகழக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு வெக்கம் வரும். அந்த முழு வெக்கத்தோட நான் என்னுடைய மனைவி நிக்கிறோம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது அகில இந்திய தமிழ்ச்சங்கம் இத்தனை பெரியோர்கள், இத்தனை பேச்சாளர்கள் எல்லாரும் வந்து எங்களுடைய குழந்தைகளை சிறப்பிக்கிறது வந்து ரொம்ப மனமகிழ்ச்சி ஏற்படுது. ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புது வருஷம், கோயிலுக்கு கூட போகல. ஏன் போகல அப்படின்னு சொன்னா, இத்தனை பேர் வந்து உங்க முன்னாடி எங்க குழந்தைகளை நிறுத்தி அவங்களோட திறமையை வெளிப்படுத்தி நீங்களாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துறதை விட எந்த ஒரு கடவுளும் மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா இத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுடைய வாழ்த்து, அந்த வாழ்த்தை விட எந்த ஒரு தெய்வமும் மேல இருந்து கீழே இறங்கி வந்து அந்த ஒரு மனநிறைவான ஒரு வாழ்த்தை வந்து கொடுத்துட முடியாது. ஸோ எங்களுடைய கண்ணுக்கு எல்லாமே நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் தெய்வங்களா தான் தெரியுறீங்க. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்கள் என்னைக்குமே வந்து எங்களுடைய குழந்தைங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி உங்க வேண்டுதலோட நானும் வேண்டிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. ஸோ தொடர்ந்து சுதந்திர ஆடவரசி விருது பெற்ற செல்வி ப நிறைமதி அவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு சிவன் பாடலுக்கு வந்து ஒரு ருத்ரதாண்டவம். ஸோ சிவனை பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுமோ அதை விட அதிகமான ஒரு பிரமிப்போட பாப்பாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கைத்தட்டல்களை கொடுத்து சிறப்பிக்குமாறு பணிவோடு வேண்டியது.
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர திகிராரா பிரிய தாண்டவ சங்கர பிரகட சுபங்கர பிரளய பயங்கர திகிராரா. சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர திகிராரா பிரிய தாண்டவ சங்கர பிரகட சுபங்கர பிரளய பயங்கர திகிராரா. ஓம் பரமேஸ்வர பரா ஓம் நிகிலேஸ்வர ஹர ஓம் ஜீவேஸ்வரேஸ்வர பரா ஓம் மந்திரேஸ்வர பர ஓம் யந்திரேஸ்வர ஸ்திர ஓம் தத்வேஸ்வர வர நாமேரா. சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர திகிராரா பிரிய தாண்டவ சங்கர பிரகட சுபங்கர பிரளய பயங்கர திகிராரா.
ఆకాశలింగమై ఆవహించరా. ఢమ ఢమ ఢమమని డమరుక ధ్వని సలిపి జడదని బదిలించరా. శ్రీవాయులింగమై సంచరించరా. అణు అణు అణువున తన తనువున నిలిచి చలనమే కలిగించరా. భస్మం చేసే అసురునే అగ్నిలింగమై ప్రవికారా. వరదై ముంచై జలలింగమై ఘోరా. పరమై వధమై ప్రబలమౌ భూలింగమై పరమిడరా. జగమే నడిపే పంచభూతలింగేశ్వర కరుణించరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా. ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. విశ్వేశలింగమై కనికరించరా. విధిలింగమునిక పరపర పర చరిపి అమృతమే కురిపించరా. రామేశలింగమై మహిమ చూపరా. పలు శుభముల కని అభయము నిధి హితము సతతము అందించరా. గ్రహణం నిధనం స్వాపర కాళహస్తి లింగేశ్వర ప్రాణం నీవై ఆలింగనం మీరా. జగలో కొలువై హరహర ఆత్మలింగమై నిలబడరా. తుదివై గతివై సర్వజీవలోకేశ్వర రక్షించరా. శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా. ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. శివ శివ హర హర జయ జయ దిగిరా. ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా.
ஏன்னா பெற்றோர்களுக்கு வந்து என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, திருவள்ளுவர் 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பெற்றோர்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நம்ம குழந்தைய எல்லாரும் பாராட்டுறதை விட பெற்றோர்களுக்கு ஒரு சந்தோஷமே இருக்காது. அந்த வகையில நிறைமதி பாப்பாவுடைய பெற்றோர்கள் அப்படியே நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பழனிவேல் ஐயா மகிழ்ச்சி. நிறைமதி அப்படின்னு சொன்னா முழு நிலவு அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து முழு நிலவு என்னைக்கு பார்க்க முடியும்னா பௌர்ணமியில தான் பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு இது புதான்ல நம்முடைய முத்துஹால்ல ஒரு முழு நிலவை பார்க்கிற ஒரு படத்தை கேட்டல் கொடுக்கலாம். ஒரு குட்டி சிவன் வந்து சொர்க்கத்துல இருந்து கீழே இறங்கி வந்து ஒரு நடனமானா எப்படி இருக்குமோ அதே கோபத்தோட அதே உற்சாகத்தோட அந்த ஒரு பாப்பா ஒரு பலத்தை கைத்தறல் கொடுத்து என்கரேஜ் பண்ணலாம். இந்த தமிழின் சிறப்பை போல இன்னும் பல நூறு ஆண்டுகள், பல நூறு ஆண்டு வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் பல மாலைகளையும் பல விருதுகளையும் பெற வேண்டுமாய் ஒரு பலத்தை சென்ற வாரம் பாத்தீங்கன்னா அமெரிக்கன் பல்கலைக்கழகம் நம்முடைய சேலம் ஓவரால் தமிழ்நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர்த்த வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க எப்படி தேர்ந்தெடுத்து அந்த டாக்டர் பட்டம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய சேவை, அவங்க எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய சமூகத்திற்காக அவங்களுடைய பங்களிப்பு என்ன, அவங்களுடைய வாழ்க்கையுடைய பின்னாதாரம் என்ன இப்படின்றது எல்லாம் கருத்தில் கொண்டுதான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அந்த டாக்டரேட் பட்டம் அமெரிக்க யூனிவர்சிட்டி வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அந்த விதத்துல நம்மளுடைய சேலத்துல நம்மளோட அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த 3 முத்துக்கள் கடந்த வாரம் சென்னையில போய் டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காங்க. அதுல முதலாவது டாக்டரேட் பட்டம் வாங்கினா நம்முடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் அன்பு அண்ணன் கோவிந்தராஜ் அண்ணா அவர்கள் டாக்டர் பட்டம் வாங்கினாங்க. இதுக்கு மேல டாக்டர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் அப்படின்னு நம்ம வந்து கூப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமண் குமார் ஐயா, ஆன்மீகத்திற்கு திகழக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதன். ஐயா பார்த்தீங்கன்னா காலைல வந்தோடனே வணக்கம் அப்படின்னாரு. எனக்கு அடையாளம் தெரியல. என்னப்பா அடையாளம் தெரியலையா? இல்லண்ணே, நீங்க கழுத்துல துண்டு போடாதான் உங்களுக்கு அடையாளம் தெரியும் அப்படின்னு சொன்னேன். துண்டு வச்சிருக்கேன் அதை போட்டுறேன் அப்படின்னாரு. இந்த நம்ம மோகன் ஐயா பேசுகள சொன்னாரு, அந்த காவலர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சாதாரணமா மப்டியில இருந்தீங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து அந்த ஒரு கம்பீரம் இருக்காது. யூனிஃபார்ம் இருந்தா தான் ஒரு கம்பீரம் இருக்கும். அவங்க வந்து இந்த ஆன் டியூட்டில இருக்கேன் அப்படின்ற ஒரு திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஐயா வந்து எப்பயுமே ஒரு துண்டு போட்டாதான் ஒரு ஆன் டியூட்டில இருக்கிறாரு அப்படின்றத அவரும் உணர்வாரு, அவரை பார்த்து நாமளும் உணர்வோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பழனிவேலு ஐயா அவர்கள், அவர் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பழனிசாமி ஐயா அவர்கள். அண்ணா 3 பேர் வாங்க. இந்த 3 சேலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய அகில இந்திய தமிழ் சங்கத்தை சார்ந்த அந்த 3 பேரும் கடந்த வாரம் நடந்த சென்னை மதுரை விழாவுல அமெரிக்கன் பல்கலைக்கழகம் வாங்கின டாக்டரேட் பட்டத்தை வாங்கியிருக்காங்க. ஒரு பலத்த கைத்தட்டல்களை வழங்குவதில் நாம் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஒரு டாக்டர் பட்டம் இல்லாம இன்னும் பல டாக்டர் பட்டங்கள் வாங்கி அகில இந்திய தமிழ் சங்கத்தையும் சேலத்தையும் பெருமைப்படுத்த வேண்டுமாய் பணிவோடு வேண்டுகிறேன்.
ஏன்னா ஒரு அழகான ஒரு பழமொழி, என்னால் எனது பள்ளியும் எனது பள்ளியால் நானும் பெருமை அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில என்னுடைய எண்ணம் என்னன்னா, என்னால் நான் பிறந்த ஊரும் எனது ஊரால் நானும் பெருமை அடைய வேண்டும் அப்படின்ற மாதிரி இவங்க 3 பேரும் சேலத்துல பிறந்திருக்காங்க, அதுவும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல பொறுப்புல வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி, நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நிறைய கதாநாயகர்கள் இருக்காங்க. நீங்க நிறைய பேர், ஒருத்தங்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு சிவாஜி பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு கமலை பிடிக்கும், ஒரு ரஜினி, விஜய், அஜித், இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய தனுஷ் வரைக்கும் நிறைய பேர் பிடிக்கும். ஆனா உலக நாயகன் அப்படின்னு வந்து கமலஹாசன் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து யாருக்குமே அந்த பட்டம் கிடையாது, உலக நாயகன் மட்டும்தான். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவார். கமலஹாசன் வந்து அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவார். உங்களுக்கு தெரியும், 16 வயதுல சப்பானி அப்படின்னு வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. யாராவது சொன்னாங்கன்னா சப்பானி கூட சப்புன்னு அடிச்சிரு. அதுல ஆரம்பிச்சவரு இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே இருக்காரு. அந்த எல்லா புகழுக்கும் வெற்றிக்கும் காரணம் என்ன அப்படின்னா, எடுத்துக்கிட்ட பணிய அதை பணியா இல்லாம பாக்கியமா நினைச்சு பண்றதுதான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, எனக்கு முன்னாடி ஒரு குட்டி சிங்கம் நின்னுட்டு இருக்கு. இப்ப முன்னாடி ஒரு பாட்டு காணலாம், அந்த தம்பி தான் இந்த தம்பியா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சோ ஒரு உலக நாயகன் அளவுக்கு பேரும் புகழும் பெறக்கூடிய மோனிஸ் அவருடைய ஒரு அடுத்த ஒரு அழகான ஒரு நடனம் இது உங்களுக்காக.
வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகைகளின் இந்திரன் நானாடும் ஆட்டம் பாருங்கள், நிகரேது கூறுங்கள், நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள். ஊர் போற்றவே ஏறாங்குவே, நான் தான் சகலகலா வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. ஹிந்தியிலும் பாடுவே, வெற்றி நடை போடுவே, கேள்வியே ஏண்டி நீ பாத்தியே, எனக்காக ஏக்கம் என்னம்மா, களத்தூரின் கண்ணம்மா, உனக்காக வாழும் நான் வந்தா கல்யாண அம்பெடுத்து ஆடுவே, கத்தி சண்டை போடுவே, குத்துவதில் சூரன்னா, குஸ்திகளில் வீரன்னா, என யாரும்.
சிறப்புடா, சிறப்பு. அரங்கம் நிறைந்த ஒரு பலத்த கைத்தட்டல் சொல்றேன். உலகநாயகன் பாத்தீங்கன்னா காசு வாங்கி ஆடுறாராம். இன்னைக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் எல்லாத்தையும் கலக்கிறதுக்காக வந்து இவர் ஆடி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். நம்ம செயற்பொறியாளர் பழனிசாமி அண்ணா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அரசு விருதுக்காக தம்பி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தகுதியும் திறமையும் இல்லாத யாரையும் நம்ம பழனிசாமி அண்ணா பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு சிபாரிசோ எந்த விஷயமும் பண்ண மாட்டாரு. அவங்கள்ட்ட தகுதி உண்மையான கலைஞனுக்கு மட்டும் தான் அண்ணா வந்து ரெஃபர் பண்ணுவாரு. அந்த விதத்துல அண்ணாவுக்கும் நன்றி. இந்த மோனிஸ் அவருக்கு வந்து நம்ம சேலம் மாவட்டத்துல ஒரு சிறந்த கலைஞர் விருது நம்ம மாவட்ட ஆட்சியர் கையில் கிடைக்குதுன்றது ரொம்ப சந்தோஷம். கைத்தறல் பத்தல, ஏன்னா வந்து அவனோட எனர்ஜிக்கு வந்து இன்னும் பெரிய ஒரு கைத்தறல கொடுக்கணும். ஆனா எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்ற மாதிரி இவன் வாங்கக்கூடிய எல்லா கைத்தறலும் சொல்றேன், அவங்க பெற்றோருக்கு தான் போகும். ஏன் அப்படின்னு சொன்னா, எங்க பாப்பாட்ட நான் நிறைய வாட்டி நான் மோனிஸை பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு அடுத்து ஏதாவது பிராக்டிஸ் பண்ணா டாடி டயர்டா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவா. மோனிஸ் பாரு, அவன் என்ன பண்றான்னு பாரு, ஒரு ப்ரோக்ராம் மிஸ் பண்ண மாட்டான். தமிழ்நாடு ஃபுல்லா எந்த இடத்துல வாய்ப்பு எடுத்தா அடிக்கிற எல்லா பாலும் சிக்ஸர் அடிச்சிருவாரு. அதனால வந்து மோனிஸ் வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணும்னு சொல்லிப்பேன். எங்க வீட்டுல கூட நிறைய வாட்டி நான் மோனிஸோட அம்மாவையும் அப்பாவையும் பத்தி நிறைய சொல்லுவேன். இன்னைக்கு காலையில முதற்கொண்டு சொல்லுவேன், நீ கோயிலுக்கு எல்லாம் போகணும், என்ன பண்றது, ஃபங்க்ஷனுக்கா போகணும், உனக்கு முன்னாடி மோனிஸ் நிப்பான் பாரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அழகா வந்து நின்னுட்டா அற்புதம். இன்னும் பல விருதுகளை வாங்குவதற்கு வாழ்த்துக்கள் மோனிஷ். Thank you.